ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருத்தணியில் நடந்த ஒரு துயரமான சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறோம். நாலரை வயசு சிறுவன் பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க அரசு மருத்துவமனையில். அதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்களே அதிர்ச்சி அடைவீங்க. நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னா ரெகுலராக சாப்பிட்ற டேப்லெட் மாத்திரை தான் அவங்க உயிரை எடுத்திருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? ஆனால் அதுதான் உண்மை. சரி வாங்க நம்ம விரிவாக என்னென்னு பார்க்கலாம். ஓகேவா? திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் உள்ள பிஆர் பள்ளி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த ஒரு தம்பதி வேலு மற்றும் சசிகலா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அதில் நாலரை வயசில் ஒரு குழந்தையும் ரெண்டு வயசில் உள்ள ஒரு குழந்தையும் ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கடந்த திங்கக்கிழமை வந்து அந்த நாலரை வயசு பையன் ஜோகித்துக்கு உடல்நலம் சரியில்லாமல் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு அழை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வந்து இதுமாதிரி சொல்லி அங்கேயும் அவங்கள அவங்கள அந்த தம்பியை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவனுக்கு வந்து காய்ச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரெண்டு வேளை டேப்லெட் எழுதி கொடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு அமுச்சிட்டு விட்டாங்க. ரெண்டு வேளை மாத்திரை கொடுத்து வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தாயார் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்துட்டு டேப்லெட் கொடுத்துட்டு காய்ச்சலுக்கு கொடுத்த டேப்லெட்டை கொடுத்துருக்காங்க. அந்த டேப்லெட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த சிறுவனோட தொண்டையில் மாட்டிருச்சு. மாட்டின உடனே அவனுக்கு மூச்சு பேச்சு இல்லாமல் ஆயிட்டான். உடனே அவங்க தாய் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற உறவினர்கிட்டலாம் சொல்லி விஷயத்த சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வந்து பார்த்துமே வந்து ஜோகித் வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்திருக்கான். உடனே வந்து அவங்க பெ பெற்றோரெல்லாம் ஜோகித்தை கூட்டிகிட்டு போய் உடனே ஜோகித்தை அதே திருத்தணியில் உள்ள அதே அரசு அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே வந்து பரிசோதித்த டாக்டர் பார்த்தீங்கன்னா ஜோகித்துங்கிற சிறுவன் வந்து ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாதாரண காய்ச்சலுக்காக இந்த மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு வந்தோம், அந்த அவங்க கொடுத்த டேப்லெட் தான் நாங்கள் கொடுத்தோம், அது தொண்டையில் மாட்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்க தாயார் சொல்கிறாங்க. பையன் வந்து இறந்ததை பார்த்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல்லையே ரொம்ப அழுது துடிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பெற்றோருக்கு சோகமான விஷயம்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து எந்த பெற்றோருக்கும் வரக்கூடாது. சில டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து டேப்லெட் கொடுக்கறத விட்டுட்டு அந்த டேப்லெட் இப்போ கூட குழந்தைங்களுக்கு கொடுக்குற டேப்லெட் எல்லாமே தண்ணியில் போட்டால் கரையிற மாதிரி தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் டேப்லெட் கொடுக்காம அதை தண்ணியில் கரைச்சி குடித்தா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, இப்போலாம் சிரப்பு வந்து எல்லா இதுக்குமே சிரப்பு வந்துருச்சு. அதனால் சிரப்பு வாங்கி கொடுக்குறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க சொன்ன மாதிரி தான் பொதுவாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பெரியவங்க நமக்கே வந்து டேப்லெட் சாப்பிட்றப்ப சில டைம் இந்த இடத்துல வந்து அப்படியே மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், உடனே தண்ணி இல்லை ஏதாவது சாப்பிட்டுட்டு அதை உள்ளே விழுங்கிடுவோம். ஆனால் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோம், குழந்தைங்களுக்கு எங்களுக்கு இந்த இடத்துல வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். டேப்லெட் இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசில் இருக்குது அப்படிங்கிறப்ப நமக்கு பெரியவங்களுக்கே அந்த இடத்துல மாட்டுது. அப்போ குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோம் சொல்லுங்கள்?
எந்த டேப்லெட் எனக்கு மோஸ்ட்லி வந்து குழந்தைங்களுக்கு டேப்லெட் கொடுக்காதீங்க. அப்படியே கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அந்த டேப்லெட்டை தண்ணியில் கரைச்சி கொடுத்துருங்க. நீங்கள் அப்படியே டேப்லெட்டாக கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் தான் நடக்கும். ஸோ உங்கள் எல்லா பேரண்ட்ஸுக்கும் சரி, குழந்தைங்களுக்கு சிரப்பு அப்புறம் டேப்லெட் வந்து தண்ணியில் கரைச்சி கொடுங்க, சரிங்களா? தப்பே இல்லை. நீங்கள் முழுசாக அவ்வளோ பெரிய டேப்லெட்டை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க குழந்தை வாயில் வந்து முழுங்க முடியாமல் இந்த இடத்துல மாட்டிக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், ஓகேவா? திருத்தணியில் வந்து இந்த சம்பவம் வந்து ரொம்ப பெ பெற்றோருக்கு வந்து ரொம்ப சோகமான ஒரு விஷயம். ஸோ அந்த சிறுவனோட ஆத்மா சாந்தி அடைய எல்லாரும் வேண்டிக்கலாம். ஜோகித்தோட பேரண்ட்ஸ்க்கு வந்த நிலைமை வேறு யாருக்குமே வரக்கூடாது. இதுக்கப்புறமும் குழந்தைகளை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இப்போ பேரண்ட்ஸ் வந்து டேப்லெட் காய்ச்சலுக்காக கொடுத்த டேப்லெட் சாப்பிட்டு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு இதுக்கான உண்மை வந்து டேப்லெட் சாப்பிட்டு தான் பையன் இறந்தானா அப்படிங்கிறத வந்து இப்போ சொல்ல முடியாது. ஜோகித்தோட உடல் கூறாய்வு பண்ணதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ உண்மையிலேயே சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு வந்து டேப்லெட் கொடுக்கக்கூடாது, ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு சிரப்பு கொடுங்க, சரிங்களா? சரி, ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.